பவித்ரம். சோ பகவான் எப்படி இருக்காரு? பவித்ரம் அப்படின்னு சொல்லுவாரு. பவித்ரம்னா என்னது? தூய்மையானவர் இல்லையா? சோ பகவான் ஏன் தூய்மையான இருக்காரு? இல்ல பகவான் எப்படி நம்ம தூய்மையா இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்ல தூய்மை அப்படின்னா என்னது? ஆ? களங்கம் இல்லாம இருக்கிறதுனா என்னது? இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம் இது. ஆ வெரி குட் ஷியாம் சுந்தர் கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கோம். சோ பகவான் தூய்மையானவர் அப்படின்னா என்ன அர்த்தம்? யார் ஒருவர் பகவானுடைய தொடர்புக்கு வராங்களோ அவங்க எல்லாத்தையும் என்ன பண்றாரு பகவான்? தூய்மைப்படுத்துறார். அதனால தூய்மையானவர்னு சொல்லி சொல்றோம். கங்கை ஏன் தூய்மையானது? ஏன்னா கங்கையினுடைய தொடர்புக்கு யாரெல்லாம் வராங்களோ அந்த கங்கை என்ன பண்ணுது? எல்லாத்தையுமே தூய்மைப்படுத்தலாம், தூய்மையானதுன்னு சொல்லி சொல்றோம். அதனால பகவான் பவித்ரம் அப்படின்னா தூய்மையானவர் அப்படின்னா எல்லாத்தையும் தூய்மைப்படுத்துறாரு. பவித்ர பவி அப்படின்ற நாமத்துக்கு என்ன அர்த்தம் கொடுக்குறாருன்னா, இன்னொருத்தர் பவி அப்படின்னா இந்திரனுடைய வஜ்ரம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேரு பவி. இல்லைன்னா என்ன சொல்றதுக்கு பேரு இடின்னு சொல்றோம் இல்லையா, இடிக்கு பேரு பவி. இல்லைன்னா மனசுக்கும் பேரு பவின்னு ஒண்ணு இருக்கான். மனசுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மனசு எப்படி இருக்கு? இடி மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றோம்ல, அது போல மனசுக்கு பேரு பவி. சோ எந்த ஒரு பக்தனுடைய மனதை பாதுகாக்கிறாரோ அவனுக்கு பேரு பவித்ர. ஏன்னா எல்லாருக்கும் கஷ்டம் எங்க இருந்தா வருது? மனசுல இருந்தா வர ஆரம்பிக்குது இல்லையா? மனம் தான் நம்முடைய துன்பத்துக்கு எல்லாம் காரணமா இருக்கு. நம்முடைய சோகத்துக்கு, நம்முடைய குழப்பத்திற்கு, நம்முடைய எல்லா விதமான ஏக்கத்துக்கும் எது காரணமா இருக்கு? மனம் தான் காரணமா இருக்கு. சோ அந்த இந்திரனுடைய வஜ்ரத்தை போன்ற மனசு இருக்கு இல்லையா, அந்த மனதை பாதுகாக்கிறதுனால அவனுக்கு பேர் என்னது? பவித்ர. பவித்ர, திரானா பாதுகாத்தல், திராணாயன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? சோ பவித்ர அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எவன் ஒருவன் பக்தனுடைய மனதை பாதுகாக்கிறானோ அவனுக்கு பேரு பவித்ர. மந்திர சொல்றோம் இல்லையா, அது போல பவித்ர அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ பகவானை யாரெல்லாம் தியானம் பண்றாங்களோ அவங்க என்ன பண்றாரு பகவான்? தூய்மைப்படுத்துறாரு. கிருஷ்ணர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல நம்மளுக்கு இந்த ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ருண்வதாம் ஸ்வகத கிருஷ்ண புண்ணியஸ்ரவண கீர்த்தனக ஹிருதயந்தஸ்தோஹி அபத்ராணி விதுன்னோதி சுஹுர்த் சதாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். யார் ஒருவன் கிருஷ்ணரை பத்தி கேட்க ஆரம்பிக்கிறானோ அந்த கிருஷ்ண கதை என்ன பண்ணுதா, அவனுடைய காதுகள் வழியா உள்ள நுழைஞ்சி அவன் இதயத்தை போய் அடைந்து அந்த இதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா தூய்மை எல்லா அழுக்கு என்ன பண்றாரு? தூய்மைப்படுத்த ஆரம்பிக்கிறார். எப்படி தூய்மைப்படுத்துறார் அப்படின்னா நெருப்பு வச்சு விட்டாராம்.
நிறைய என்ன என்ன பண்ணுவோம், குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணுவோம். குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை எப்படி கிளீன் பண்றது? எல்லாத்தையும் ஒரே கொளுத்து கொளுத்தி விட்டுருவோம் இல்லையா? கொளுத்தி விட்டா எல்லாம் கிளீனே போயிடும். அது போல நம்ம இதயத்துல அவ்வளவு அழுக்கு இருக்கான். இதெல்லாம் இனிமேல கிளீன் பண்ணி முடியாது சார், எல்லாத்தையும் கொளுத்தி விடுங்க சார் நேரா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி பகவான் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் ஒரே கொளுத்தா கொளுத்தி விட்டுறான், நம்ம இதயத்தை கொளுத்தி விட்டுறாராம். அதே போல இடின்னு சொல்லி சொல்றார். இடி ஏன் சொல்றாரு அப்படின்னா, இப்ப வந்து நிறைய அழுக்கெல்லாம் வந்து திக்கா வந்து ஒட்டிட்டு இருக்கும். அப்படி என்ன பண்ணுவாங்க, ஏதாவது உளி வச்சோ ஏதாவது வச்சு என்ன பண்ணுவாங்க, சுரண்டுவாங்க. சுரண்டு என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்துருவாங்க. ஸோ அதை போல நம்ம இதயத்துல கல்லு மாறி மாறி போயிடுச்சா நம்ம இதயமானது. எப்படி ஹிரண்ய கஷிபூர ஷீலா டங்கான காலாயின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, நம்ம இதயெல்லாம் எப்படி போயிடுச்சு, ஷிலைகள் சொல்லி சாலகிராம ஷீலன்னு சொல்லி சொல்ற மாதிரி கல்லு மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா இறுகி போயிடுச்சான். அந்த கல்லை எப்படி உடைக்கிறது அப்படின்னு சொன்னா, இடி விழுந்தா என்ன ஆயிடும், கல்லு உடைஞ்சு போயிருமா. அது போல பகவானுடைய கதை இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணும், நம்ம இதயத்துக்குள்ள போகும்போது இடி மாதிரி உள்ள நுழைஞ்சி நம்ம இதயத்திற்குரிய அழுக்கள் என்ன பண்ண, அது கிளீன் பண்ண ஆரம்பிச்சிருமா. அதனாலதான் இங்க சொல்றாரு, யார் ஒருவன் பகவானுடைய குணங்களை, யார் ஒருவன் பகவானுடைய லீலைகளை, ரூபகத்தை வந்து கேட்க ஆரம்பிக்கிறானோ அவன் மனசை என்ன பண்றாரு, பகவான் தூய்மைப்படுத்த ஆரம்பிச்சாராம். அதனால நாம் வாழ்க்கையில தினசரி செய்ய வேண்டிய விஷயம் இது ஒண்ணுதான். என்னது? எப்பயுமே நம்ம இதயத்தை சுத்தமா வச்சிட்டு இருக்கணும். ஏன்னா இதயம் சுத்தம் இல்லை அப்படின்னா நாம் எப்ப வேணா இந்த உலகத்துல இருந்து கிளம்ப தயாரா இருக்கணும். யாரும் சொல்லிட்டு வராது, நம்ம இப்ப கிளம்ப போறோம், இன்னும் ரெண்டு மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்கு, ரெடி ஆயிக்கோன்னு சொல்ல வராது. டக்குன்னு வரும். அந்த சமயத்துல நம்மளுக்கு யார் ஞாபகம் வரணும்? கிருஷ்ணர் ஞாபகம் வரணும். கிருஷ்ண ஞாபகம் வராம தப்பி தவறி பன்னீர் குருமாவோ இல்ல வந்து இந்த இந்த பொண்ணோ இல்ல இந்த விஷயமோ இல்ல இந்த ஆளோ இந்த வீடோ ஏதாவது ஞாபகம் வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிருஷ்ணர் ரொம்ப கருணை வாய்ந்தவர், அப்படியே கொடுத்துருவார் அவர். நீ காகும் போது இதானப்பா கேட்ட, இந்த வாங்கிக்கோப்பான்னு கொடுத்துருவாரு. ஐயோ கிருஷ்ணா வேண்டாம் வேண்டாம், நான் இதெல்லாம் டேய் நீ தானே கடைசி நேரத்துல கேட்ட, சாகும் போது நீ எதை நினைச்சிட்டு சாகறியோ அதை நான் கண்டிப்பா கொடுத்துருவேன். இல்ல கிருஷ்ணா அதெல்லாம் டேய், நான் சொல்லியிருக்கேன்ல, கிளீனா சொல்லிட்டேன், நீ பார், எம் எம் வாபி ஸ்மரன் பாவம் தஜந்தந்தே கலேவரம் தம் தமை வைதி கௌந்தைய சதா தத்பாவ பாவிதா. அர்ஜுனனுக்கு வேற சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், அர்ஜுனனுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தா அதை மாத்தவே முடியாது. சாகும் போது எதை நினைச்சோ அதை செய்யணும். அப்ப நம்ம இறக்கும் தருவாயில பகவான் நினைக்க கத்துக்கணும் அப்படின்னா தினசரி என்ன பண்ணணும், நம்ம இதயத்தை கிளீனா வச்சுக்கிட்டு இருக்கணும். ஆஹ் எல்லா சமயத்திலும் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமன் சொல்லிட்டு இருப்போம். ஆபத்து வரும்போது ஐயோ அம்மான்னு கத்த ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? அப்ப நம்மளுக்கு என்ன வரணும், பகவானுடைய ஞாபகம் வரணும். கிளி மாதிரிதான், கிளியை பார்த்தாலும் கீச் கீச் கிருஷ்ணா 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 கத்திட்டு இருக்கும். வந்து ஒரு பூனை பிடிச்சா என்ன பண்ணும், அது கிருஷ்ணானா கத்தும், கீ கீ கீன்னு கத்த ஆரம்பிச்சிரும் இல்லையா? அது போல நம்மளும் என்ன பண்றோம், சும்மா இருக்கும் போதெல்லாம் ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லுவோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போது, அமைதியா போயிட்டு இருக்கும்போது. பிரச்சனை வந்து என்ன பண்றோம், உடனே கிருஷ்ணரை மறந்து போயிடும், ஐயோ ஐயோன்னு கத்த ஆரம்பிச்சிடும். அப்படி கிடையாது. நாம் செய்ய வேண்டிய விஷயம் தினசரி என்ன பண்ணணும், நம்ம இதயத்தை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு பகவானை பற்றி கேட்டுட்டே இருக்கணும்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படியாக தூய்மை பகவானுக்கு வந்து தூய்மையானவர் சொல்லி சொல்றார். பவித்ரஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். அமலன் அப்படின்னு பகவானுக்கு ஒரு பெயர் இருக்கு.
விமலன் அப்படின்னு பெயர் இருக்கு. அப்புறம் நிமலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. அதுக்கப்புறம் நிர்மலன் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. பகவானுக்கு நான்கு பெயர்கள் இருக்கு. இது எல்லாமே என்ன குறிக்குது? பகவான் தூய்மையானவன் சொல்லி குறிக்குது. அமலன்னா என்னது? அமலன் அப்படின்னா தூய்மையானவன், எந்த விதமான மலமற்றவன், தூய்மையானவன் அமலன். விமலன்னா என்னது? எந்த ஒரு பக்தன் தன்னிடம் சரணாகதி பண்றானோ அவங்களை என்ன பண்றாரு இவரு? தூய்மைப்படுத்துறார். அதனால அவனுக்கு பேரு விமலன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். நிமலன் அப்படின்னா என்னது? சரி, பகவான் தூய்மைப்படுத்துறாரு, நான் கேட்டுக்கிட்டேன் பகவான் கிட்ட மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிட்டேன், அதனால என்ன பண்றாரு? இதயத்தை தூய்மைப்படுத்துறான். அப்படி கிடையாது. பகவான் என்ன பண்றாரு? நம்ம இதயத்தை தூய்மைப்படுத்த ஆரம்பிச்சுறாரு. நம்ம பக்திக்கு வந்த பின்னாடி நமக்கே தெரியாம என்ன பண்றாரு பகவான்? நம்ம இதயத்தை கிளீன் பண்ண ஆரம்பிச்சார். நம்ம யாரும் வேண்டுவதெல்லாம் கிடையாது. தினசரி பகவான் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணீங்களா? பகவானே நான் இன்னைக்கு வந்து சாக்லேட் சாப்பிடாம இருக்கணும், நான் கேக் சாப்பிடாம இருக்கணும், இன்னைக்கு பக்கத்துல எது எது சமைச்சாலும் இன்னைக்கு சாப்பிடாம இருக்கணும், நான் வந்து இன்னைக்கு மாயில விழாம, யாரும் வேண்டது கிடையாது. ஆனா நம்மளுக்கு என்ன பண்றது கிடையாது, அதெல்லாம் டேஸ்ட் கொடுக்கறதே கிடையாது. ஸோ நம்ம வே நம்ம வேண்டவே இல்லை அப்படின்னாலும் பகவான் என்ன பண்ண நம்மள என்னைக்கும் தூய்மையா வச்சுட்டு இருக்க முயற்சி பண்றாராம். அதனால அவனுக்கு பேரு நிமலன் அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் ஏன் பண்றாரு பகவான் அப்படின்னா தன்னுடைய சந்தோஷத்துக்காக பண்றாராம். நிர்மலன் அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்படி ஒரு குழந்தை ஒரு குழந்தைய அம்மா கிளீன் பண்றாங்களோ, ஒரு குழந்தை என்ன பண்றோம், டாய்லெட்லாம் போயிட்டு அப்படியே படுத்துட்டே இருக்கும். அந்த குழந்தைக்கு தெரியாது நம்ம டாய்லெட் போயிருக்கோம், நம்மளை கிளீன் பண்ணணும்னு தெரியாது. அது பாட்டு ஏன்னு அழுதுகிட்டு அதுலயே சப்ப சப்புன்னு கையை காலம் ஆட்டிக்கிட்டு அதுலயே படுத்துட்டு இருக்கும். உடனே என்ன பண்றாங்க, அம்மா வந்து அதை கிளீன் பண்றாங்க. ஸோ அம்மா ஏன் கிளீன் பண்றாங்க அப்படின்னா, ஒண்ணு அந்த குழந்தை சந்தோஷமா இருக்கும், ரெண்டாவது அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அதை கிளீன் பண்ணிட்டு அப்பா இப்ப குழந்தை எப்படி இருக்கு, நல்லா கிளீனா இருக்குப்பா, அதை கிளீன் பண்ணிட்டு மேல பான்ஸ் பவுடர்லாம் போட்டு விட்டு அதை அழகா படுக்க வச்சிருவாங்க. படுத்தா இப்ப குழந்தை ஹாப்பியா படுத்துட்டு இருக்குமா, அம்மா பார்த்து ரொம்ப சந்தோஷப்படும், அப்பா இப்ப குழந்தை நல்லா இருக்குப்பா அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. ஸோ அப்படி பகவான் என்ன பண்றாரு, பக்தனை தூய்மைப்படுத்துறாரு. ஏன் தூய்மைப்படுத்துறாரு? அந்த தூய்மையை பார்த்து பகவான் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்பா நல்ல பையனா இருக்கான், நல்ல பக்தனா இருக்கான். நம்ம நல்ல பக்தனாக ஆக யாருக்கு சந்தோஷமாகறாரா? பகவான் ரொம்ப சந்தோஷமாகறாராம். நம்ம கிளீனாக கிளீனாக பகவானுக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுக்கும். அதனால அவனுக்கு பேரு நிர்மலன் அப்படின்னு பேர் கொடுக்கிறார். ஸோ இப்படியாக பகவானுக்கு பவித்ரஹா அப்படின்னு பேர் கொடுக்கிறார். சொல்லி முடிச்சுட்டு ஆஹ் இங்க இன்னொரு அர்த்தத்தை கொடுக்கிறாரு. மகாபாரதத்துல பார்த்தோம் அப்படின்னா போர் நடந்துட்டு இருக்கு. போர் நடந்துட்டு இருக்கும்போது பாசுபதாஸ்திரம் தேவைப்படுது அர்ஜுனனுக்கு. பாசுபதாஸ்திரம் யார்கிட்ட இருக்கும்? பசுபதி கிட்ட தான் இருக்கும். பசுபதினா யாரு? சிவன் தான். சோ அர்ஜுனன் யோசிக்கிறான், ஐயோ நான் இப்ப எங்க நடுவுல கைலாசத்துக்கு போய் சிவன் கிட்ட போய் பிரார்த்தனை பண்றது, எங்க போய் பாசுபதாஸ்திரம் வாங்கிட்டு வர்றது அப்படின்னு கேட்கிறான். கிருஷ்ணர் அப்படின்றாரு. என்ன என்ன கிருஷ்ணா கணக்கிற? டேய், பகவத்கீதை முழுக்க சொல்லி கொடுத்தேன், விஸ்வரூபத்தை வேற காட்டினேன். விஸ்வரூபத்துல என்ன காட்டினேன்? நான் தான் ஈஸ்வரன், நான் தான் பிரம்மா, நான் தான் எல்லா தேவதைகள் எல்லாத்தையும் காட்டினேன். இவ்வளவும் கேட்டுட்டு நீ என்ன பண்ற? நான் சிவனை தனியா வழிபடலாமான்னு கேட்கிறேன். நம்ம எல்லாம் அப்படிதான் இருக்கோம். எல்லாம் கதையெல்லாம் கேட்டு நான் போய் இந்த கோயிலுக்கு போட்டுமா, அந்த சடங்கு பண்ணட்டுமா, இவர்கிட்ட போட்டுமா, இதை பண்ணட்டுமா, இந்த காது கொட்டு போட்டுக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கோம்.
அப்ப அர்ஜுனன் கேட்கிறான். அப்ப கிருஷ்ணா சொல்றாரு, என் பாதத்துக்கு வைடா நீ, அது சிவபெருமான வழிபட்டதான் சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கொஞ்சம் சந்தேகத்தோட வச்சுட்டு போறான். என்ன வேணா சரி சொல்றான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், அன்னைக்கு வந்து கிருஷ்ணனுடைய பாதத்துல பூ அர்ப்பணம் பண்ணிட்டு அவர் போயிட்டாராம். போயிட்டு காலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்க சிவபெருமானுடைய லிங்கத்தினுடைய தலையில என்ன இருக்கா, அந்த கிருஷ்ணருக்கு வச்ச பூ வந்து அவர் தலையில எடுத்து வச்சுக்கிட்டாராம். ஸோ அப்பதான் புரிஞ்சதா, ஆமா கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணருடைய வழிபட்டோம் அப்படின்னா சிவனை வழிபட்டதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாராம். ஏன்னா இந்த தூய்மை அப்படிங்கிறது நான் நினைச்சிட்டு இருக்கோம், சிவனை வழிபட்டா தூய்மை, சிவன் அப்படின்னாவே தூய்மை அப்படின்னு அர்த்தம், தீர்த்தன் அப்படின்னு சொல்லி சொல்றோம் இல்லையா? ஸோ அப்படி பகவான் வந்து எல்லாத்துக்கும் மூலமா இருக்கனால அவர் ரொம்ப தூய்மையானவர் அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் சொல்லிக்க வேண்டியதா இருக்கு, என்கிட்ட வாங்கடா, என்ன வழிபடுங்கடா, என்ன வழிபடுங்கடா, என்கிட்ட சரணாகதி பண்ணுங்கடான்னு சொல்ல வேண்டியதா இருக்கு. அஹ் எல்லாருக்கும் நிலைமை அப்படியே போயிடுச்சு. உண்மையில பகவான் தான் முழுமுதற் கடவுள். அவர் என்ன பண்ண வேண்டிய அட்வர்டைஸ் பண்ண வேண்டியதா இருக்கு. நான் தான் சுவாமி இங்க வந்திருக்கேன், முழுமுதற் கடவுள் வந்திருக்கேன், வாங்க எல்லாரும் வந்து எனக்கு தீபம் காட்டுங்க, தூபம் காட்டுங்க, ஆரத்தி பண்ணுங்க, பூ கொடுங்க. பொதுவா ஒரு பெரிய மனுஷன் வந்தா என்ன பண்ணும், ஒரு நாலு பேரை கூட்டிட்டு வந்து அவங்க சொல்லணும், பெரிய ஆள் வந்திருக்காரு, கொஞ்சம் மாலை மரியாதைலாம் பண்ணுங்க, பெரிய நபர் வந்திருக்காரு அப்படின்னா கொஞ்சம் மரியாதையா இருக்கும். ஆனா வந்த பெரியவர் என்ன பண்ணாரு, அவரு நான் வந்திருக்கேன், நான் வந்திருக்கேன், பெரிய ஆள் வந்திருக்கேன், நான் பெரிய ஆள் வந்திருக்கேன், எனக்கு வந்து நமஸ்காரம் பண்ணுங்க, மரியாதை கொடுங்க. வேற வழி இல்லை. கிருஷ்ணர் தன்னை பத்தி தானே சொல்லிக்கிட்டாலும் ஒழிய வேற வழி கிடையாது. யாருமே கிருஷ்ணரை பத்தி சொல்றது கிடையாது. இப்ப நம்மளே இருக்கமே, எத்தனை பேர் பிரபுபாதரை பத்தி நம்ம மக்களை சொல்லி கொடுக்குறோம். நீங்க பார்த்தோன்னா வெளியில கண்டவங்களுக்கெல்லாம் நல்ல பெரிய புகழ்லாம் இருக்கு, ஒண்ணுமே சொல்லி கொடுக்காதவங்களா சொன்னேன் இல்லையா, இப்ப ஐபிஎல் மேட்ச் ஆரம்பிச்சுட்டு ஒண்ணுமே இல்லாதவங்களுக்கெல்லாம் அவ்வளவு மக்கள் என்ன பண்றாங்க, பைத்தியக்காரங்களாம் பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க. ஆனா இவ்வளவு நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்த ஸ்ரீல பிரபுபாதரை பத்தி யாருக்குமே தெரியாது. சோ மக்கள் நம்மளும் அப்படிதான் இருக்கும். நம்ம என்ன பண்றது கிடையாது, பகவானுடைய புகழை பெருசா, ஆச்சாரியருடைய புகழை பெருசா நம்ம சொல்லி கொடுக்கறது கிடையாது. பரம்பரை அப்படியே வருது. சோ கிருஷ்ணன் என்ன பண்றாரு, தன்னை தானே சொல்லிக்க வேண்டியதா இருக்கு. சோ அப்படிதான் இங்க என்ன பண்றாரு, தன்னை பகவான் வந்து பிரகடனப்படுத்திக்கிட்டார், தூய்மையானவன் அப்படின்னு பிரகடனப்படுத்திக்கிறார். சோ அதே போல குசேலனுடைய சரித்திரத்துல பார்த்தோம் அப்படின்னா அவர் என்ன பண்றாரு, குசேலன் வரார். வந்த உடனே பகவான் என்ன பண்றாரு, கிருஷ்ணர் அவரை கூட்டிட்டு போயிட்டு உள்ள உட்கார வச்சு தன்னுடைய இருக்கையில உட்கார வச்சு குசேலனுடைய பாத்து என்ன பண்றாரு, பகவான் பிடிச்சு விட ஆரம்பிக்கிறார். சோ அப்ப அவருக்கு ஒரே சங்கோச்சமா இருக்கு, கிருஷ்ணா நீ என் பாத்தை பிடிக்கலாமா, நான் ரொம்ப அழுக்கா இருக்கேன், என் பாத்தை நீ பிடிக்கலாமான்னு சொல்லி கேட்கும் பொழுது கிருஷ்ணர் அப்ப சொல்றார், இந்த உலகத்திலேயே இந்த உலகத்தை நான் என்ன பண்றேன், தூய்மைப்படுத்துறேன். எப்படி தூய்மைப்படுத்துறேன் தெரியுமா? பக்தனுடைய பாத தூளி இருக்கு இல்லையா, அந்த பாத தூளி எடுத்து என்ன பண்றேன், இந்த உலக தூய்மைப்படுத்துறேன்னு சொல்லி சொல்றார். அதுக்கும் மேல அடுத்த ஸ்டெப் போய் சொல்றார், உண்மையில் எனக்கு தூய்மை கிடைக்கணும் அப்படின்னு எப்படி தெரியுமா கிடைக்குது, பக்தனுடைய பாத தூளி தான் என்ன தூய்மைப்படுத்துன்னு சொல்லி சொல்றார். சோ பக்தன் நினைக்கிறான் பகவானுடைய பாத தூளி என்ன தூய்மைப்படுத்துன்னு நினைக்கிறான். ஆனா பகவான் என்ன சொல்றாரு இங்க, பக்த பாத தூளி தான் என்னை தூய்மைப்படுத்துது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, பகவான் பக்தனுடைய பாத தூளிக்காக என்ன பண்றாராம், தேடி அலையிறாராம். அதனாலதான் இங்க சொல்றாரு பவித்ரஹ அப்படின்ற நாமத்தினால பகவானை பத்தி.